நம்ம ஆக்சுவலாக வந்துட்டு விஜய் சித்து vlogsஓட ஒரு பெரிய ஃபேனு. எங்கே போகிறோன்னு மட்டும் சொல்லுங்கள்.
Eastern Township.
Eastern Township.
இஷ் டவுன்ஷிப்ல இல்ல.
Okay,
இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போக போகிறோம்னா கோட்டி குக்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். Like Canada's best ice cream அங்கே தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
செம்மையாக இருக்குது. Worth travelling to get this ice cream ஆக்சுவலாக. எப்படி இருந்துச்சு? சாரி,
इस बच्ची का बर्थडे है, पंडित चाहिए, पूजा कराना है। पूजा।
पूजा कराना है।
நம்ம இப்போ ப்ளூ லாவெண்டர் ஃபார்முக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் நம்மளோட second destination. Blue lavender farm பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெஸ்ட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆக்சுவலாக ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. பட் ஜூலை தான் வந்து பெஸ்ட் மந்த்து. அதே மாதிரி இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் சாங்சுரி ஃபார் பாலினேஷன் நடந்தது. ஸோ இது வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு kind of the first farm மாதிரி வச்சுக்கோங்களேன்.
நம்ம நாட்டோட ஹிஸ்டரி ஆச்சு தெரியுமா? இந்த உலகத்தில் முதல் முதல்ல வந்த முதல் ஹிஸ்டரி நம்மள் தான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து தமிழ்.
ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவங்களோட அந்த ஃப்ளவர்ஸாக இருக்கட்டும், அந்த கலர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம், பட் பரவாயில்ல, எப்படி இருக்குன்னு நம்ம போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு அந்த லாவெண்டர் ஃபார்மோட ப்ராடக்ட்ஸ். லிட்ரலாக லாவெண்டரோட ஸ்மெல்ஸ் எல்லாமே வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளூ லாவெண்டரை வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ பேசிக்காக இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஷவர் ஜெல் பார்த்தீங்கன்னா ப்ளூ லாவெண்டர் வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ இங்கே ஹேண்ட் க்ரீம் வந்து blue lavender. So every thing வந்து ப்ளூ லாவெண்டர் வச்சு பண்ணுறதுக்காக இந்த பிளேசஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சீட்ஸ் மாதிரி. இது வந்து கிளாசெட்டில் அந்த மாதிரிலாம் வச்சோன்னா ஸ்மெல்லுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் போல். லாவெண்டர் சாக்லேட்ஸ் கூட இருக்குங்க. அதுக்கப்புறம் இது ஏதோ கார்மெட், அதாவது நம்மளோட கடலை மிட்டாய் மாதிரி. கடலை மிட்டாய் வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் இதில் இருக்குது போல். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் இருக்குது. இந்த டிக்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸு, பெரியவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து டுவெல் டாலர்ஸ் மாதிரி தான். அஞ்சு டிக்கெட் நம்ம வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. வந்தாச்சுங்க ஃபைனலி. பட் என்ன பிரச்சனைனா லாவெண்டர் ஃபார்ம் வந்துட்டு எண்ட் ஆஃப் the சீசன்றதுனால ஆல்மோஸ்ட் லாவெண்டர்ஸே காணோம்.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. நான் உங்களுக்கு கிட்டக்கில் போய் காமிக்கிறேன். But yeah, this is the lavender farm. இதுதான் அதோட கரஸ்பாண்டிங் மியூசியம் போல். ஸோ மியூசியம் வந்துட்டு என்ன இருக்குன்னு நம்ம உள்ளே போயும் காமிக்கிறேன் நான். ஸோ இதுதான் நம்மளோட ப்ளூ லாவெண்டர் ஃபார்ம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் இன்னுமே நிறையா ஃப்ளவர் ப்ளாசம் ஆகிறத பார்த்துருக்கலாம். பட் பரவாயில்ல, but this not the end. இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்மில் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பிக்னிக் மாதிரி ஒரு ஸ்பாட்டு. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம மசாஜஸ், யோகா, அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு கிரில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு என்ஜாய் பண்ணுற ஒரு ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணலாம் சம்மர் டைமில். பாடு.
நான் பாடுறேன்னு சொல்லல, பாடவும் முடியாது. இதெல்லாம் போட்டு இவன் வேணும்னே நீ
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
ஹர்ஷது பாடுறா. ஹர்ஷது
போடா.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
நீ பாடு.
ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பாட்டு பாடுறேன்னா,
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆடு.
மானச சஞ்சரரே,
மானச சஞ்சரரே,
பிரம்ம
பிரம்மணி மானச சஞ்சரரே.
அடுத்த பாட்டு, அடுத்த நெக்ஸ்ட் ஐட்டம் வந்துட்டு என்ன பாட போறேன்னா,
ஐட்டமா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஐட்டம் வந்துட்டு என்னன்னா
இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி, என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனை.
கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, இந்நாள் நல்ல தேதி.
மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் பை சென்டர் வில்லேஜ்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்காக ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. இந்த பொம்பளை வருஷத்துக்கானக்கு இதே ஒரு வேலைங்க. அதாவது நம்ம வந்துட்டு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட்லாம். ஏன்னா வந்து இத்தாலியன்லாம் வந்து போனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, நூடுல்ஸ் பீஸாலாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்றதுனால நம்ம
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நம்ம ஊருபடி நம்ம ஊருபடி ராயல் தந்தூரின்னு ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம டின்னர் போயிடலாம். வாங்க நம்ம போயிட்டு ரெஸ்டாரண்ட் போய் ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு.
படத்துல நான் இந்த மாதிரி தான் இருக்கும். அது இல்லாம வெங்கல proper Tamil vibe, Indian vibe,
Indian proper Indian vibe. நம்மளோட வெண்கலம் கிண்ணம் மாதிரி ஒரு பாத்திரம், நல்லா லுக்ஸ். இங்கே இது எல்லாமே கீ இதெல்லாமே பாருங்களேன், கொஞ்சம் இந்தியன் வைப்பில் ஸ்பூன்ஸு, நைஃபு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்னங்க?
அதுக்கப்புறம் கண்டென்ட்ல கரெக்டா.
ஆ
அது சும்மா அவ சொல்றானேங்கிறதுக்கு நான் இப்ப கண்டென்ட் கொடுக்குறேன்.
ஓ, கண்டென்ட் அது. அத முதல்ல சொல்லிருக்கணும்.
அவ நேச்சுரலா பேசுறது
கண்டென்ட் ஆங்க, கண்டென்ட் ஆங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
So Gopi அதான் கோபி வந்து ஆக்சுவலாக நல்லாவே இருக்குது, நல்லாவே வெந்திருக்கு, சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து
இர்ஃபான்ஸ் விவா மாறிட்டேன் இப்ப விஜய் சித்துல இருந்து.
Thank you மக்களே. இதுதான் வந்து காஷ்மீரி சாய். ஸோ எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணுவோம். ம் it's good. Kashmiri chai is good actually. அந்த ஃப்ளேவர்லாம் வந்துட்டு நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பன்னீர், லைக் அது வெஜிடபிள் மாதிரி ஒன்று. ஸோ அதில் பன்னீர் நம்ம ட்ரை பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ம் பெஸ்ட்டுங்க. பன்னீர் எப்பவுமே செம்மையான ஐட்டம், நல்லா குக் ஆகிருக்கு, ஃப்ளேவர்ஸும் நல்லாவே இருக்குது, பெஸ்ட். ஸோ நம்ம வந்து எண்ட் ஆஃப் the vlog வந்துட்டோம். இவளுக்கு இதே ஒரு பொழப்புங்க, vlog ஃபுல்லாக பின்னாடியும் முன்னாடியும் சுற்றிக்கிட்டு இருக்கிறதே ஒரு வேலைங்க. ஸோ நம்ம வந்து ஃபைனலாக வந்து எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் டே. எல்லா டிஃப்ரெண்ட் பிளேசஸையும் பார்த்தோம். நான் என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், உங்களுக்கு என்னெல்லாம் காமிக்கணும்னு நினச்சேனோ காமிக்க முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி நிறையா vlogs பண்ணுவோம் நம்ம. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரி ஏ அர்ஷத் கான், உன்னோட யூடியூப் சேனலுக்கு இன்ட்ரொடக்ஷன் வேணுமா வேணாமா? வேணாமாங்க வேணாமாங்க.
எல்லாரும் ஏய் அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. எல்லாரும் வந்து பூஜஸ் ட்ராவலாக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க யாராச்சும் கனடா வரீங்கன்னா my channel will be so much useful. அப்புறம் கன்கார்டியா யூனிவர்சிட்டியில் யாராவது படிக்கிறீங்கனாலும் என்னோட சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Subscribe to Vishnu Talks. Press the bell icon.